என்னை பற்றி அவனுங்களுக்கு தெரில, பண்ணுறான் அவனுங்கள. என்ன பண்ணுறேன்னு பாரு அவனுங்க.
ஏ பச்சைக்கிளியே, என்ன ஓடுற சண்டையானா?
சண்டைலாம் இருந்தா இப்படி ஓடுவேனா? புயல் மாரி ஓடுவேன்.
பார்த்து பூகம்பம் வந்துட போகுது.
ஏய் பூதம், அதை நீ சொல்லாத. பூகம் வந்தா நான் பார்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு உன் உடம்பு குறை.
நான் பார்த்து வந்த நீ பீசலாங்குட்டி, நீ என்னை வந்து உடம்ப குறை குறைங்கிற போடா, எனக்கு தெரியும்.
ஏய் பச்சைக்கிளியே, நீ 10 அடி இவன் 10 அடி மனுஷனா ஆளுங்க எப்படி போவாங்க? ஓரமாக நின்று பேசத்தானே, ஓரமாக நின்னா கூட ரோட்டை மறைப்பீங்களே.
ரோட்டில் வாக்கிங் போகிறோம், வாக்கிங்.
ஆமா ஆமா, ஓடுறோம் நாங்க.
ஏண்டா ஓடுறது ஓரமாக ஓடு, நடு ரோட்டில் ஓடுறீங்க. நீங்கள் போகிறது தான் வை போட்டுக்கிறாங்களா? உங்கள் அப்பா மட்டும் வையா இது?
கட்டியா, என்னை பற்றி பேச தந்தா பேசு, எங்கள் அப்பனை பற்றிலாம் பேசாத.
உங்க அப்பா அம்மா எல்லாம் அவ்வளோ அக்கறையா உனக்கு?
அந்த நாய் மேலே நாய் ஆக்கிற பாடுறேன்.
ஏய் நாய் கூட உங்க அப்பனை சேர்த்து வச்சு பேசுற?
ஆமாம் ஆமாம், தெரியாமல் சொல்லிட்டேன். நாய் கூட நன்றி உள்ளது. அவன் சேத்துல பேரில் பன்னி.
நடுரோடு நின்று உங்கள் அப்பனை அசிங்கமாக பேசாதடா. நீ சொன்ன பண்ணி அதை வருது பாரு, அதுவும் எலும்பும் தோலுமா வருது. இது போல பண்ணி பார்த்ததே இல்லையே.
அந்த பன்னி இங்கே வந்தால் பஞ்சு டைலாக் பேசுவான். நான் அங்கேயே போய் அவனை மடக்கிறேன் பாரு. யோ, உன்னை வெளியே வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
ஏன்டா வரக்கூடாது? இதே மாதிரி சொல்லி சொல்லி என்னை கட்டுப்படுத்துறடா நீ.
யோ, வானிலை அறிக்கையில் சொல்லிக்கிறாங்க 5 நாளைக்கு புயல் மயக்குதுன்ட்டு. அதனால தான் உன்னை வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன. உன் நல்லதுக்கு நீ இப்படிலாம் பேசுகிற.
புயல் காற்றுல அச்சும் போகக்கூடாதுன்னு தான் 2 செங்கல் வச்சுக்கிறேன். அதை வச்சுக்கின்னு ஜிம்மு செய்கிறேன், ஜிம்மு.
ஏய், ஜிம்மை நீ செய்ய முடியாது, ஜிம்முக்கு போய் தான் நீ செய்யணும். சில்லு வண்டி மூஞ்சி. கரெக்டாக தான் சொன்னேன் உங்கள் அப்பனை பற்றி.
நான் எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்றான். நீ சொல்லியாவது திருந்துறான், நான் பார்ப்போம்.
நீங்கெல்லாம் ஜிம்முக்கு போய் இரும்பு தூக்குவீங்க, நான் பாரு இங்கிருந்து கல் தூக்குறேன் பாரு.
நாய் அடிக்கிற அரைக்கல்ல ரெண்டு எடுத்து வச்சுன்னு ஜிம்மு செய்கிறேன்ற. அப்போ ஜிம்மு செய்கிறவனுலாம் மரியாதையே இருக்காதுடா, மானம் கட்டவனே. ஏய், இவன் மரியாதையை என் கண்ணில் மூழ்கக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து எதிரே பாரு, ஜிம்மு செய்கிறான், ஜிம்மு இப்படி தான் செய்வாங்களா?
ஏம்பா இப்படி செஞ்சாங்க எனக்கு சிக்ஸ் பேக் வந்துருமா?
6 பேக் வேணுமா உனக்கு? பேக்கு தானே, ஜவுளி கடைக்கு போ, 10 பேக் கூட வாங்கிக்கோ.
ஓ, சிக்ஸ் பேக்குக்கும் பேக்குக்குமே வித்தியாசம் தெரியல. ஆனால் உடம்பு எப்படி எப்படி கட்டுப்பாடாக வச்சுக்கிற?
இது சாதாரண உடம்பு இல்லை, இது ஆண்டவனா பார்த்து எனக்கு கொடுத்த உடம்பு. அதை நான் டெய்லி டானிக் ஊற்றி டானிக் ஊற்றி அப்படியே வச்சுக்கிறேன், மெயின்டைன் பண்ணுறேன்.
ஏய் அப்படியே டானிக்கு உங்க அப்பாட்ட சொல்லி எனக்கு வாங்கி போடா.
அட கூறுக்கட்ட குப்பா, ஒயின் ஷாப்பில் இருக்குல்ல டானிக்கு, அந்த டானிக்கை வாங்கின்னு வந்து குடிச்சிட்டு வீட்டில் குப்புற வச்சு பார்த்துங்க எடுக்கும். முட்டா மூதேவி, இதை வேற பெருமையாக சொல்லுங்குது.
டேய் மோனே, ஏன்டா உடம்பு குறைக்கிற ரகசியத்தெல்லாம் சொல்கிற? இந்த மாதிரி சொல்லி இருந்தாக்கா அதுக்கப்புறம் என்கிட்ட யாரும் வர மாட்டாங்க உடம்பு குறைக்கிறதுக்கு.
டேய், உங்ககிட்ட ஏன்டா வர போகிறாங்க? கவர்மெண்ட்டே தான் விற்கிது ஒயின் ஷாப்பில். அதை வாங்கி குடிச்சா கிட்னி ஃபெயிலியர், குடல் வெந்து போச்சு, ஒரு வாரத்தில் இருந்தது அவனே செத்துருவான். இது வேற ரகசியமாக அந்த டானிக்கு. எப்படா உங்கள் அப்பனை ஓட்ட வச்சுக்கிற? இந்த மாதிரி உங்ககிட்டே நான் பேச மாட்டேன், வரேன்டா.
பாத்தியா, கட்டையன் காரி பண்ணிட்டு போகிறான்.
நான் ஜென்மமோ தெரில.
காரி துப்பிட்டானா? அப்பனா கட்சி பெத்து தொடி.
அப்படியே உன்னை விட்டேன்னு வச்சுக்கோ.
டே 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 அடிக்காதடா, ராணி வருதுடா பின்னால. அது பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ ஊரு ஃபுல்லா டமாரம் வச்சிருண்டா. இந்த பாரு, அது வத்தி குச்சி வாயாடி.
என்ன பேபி, ஏன் பேர் அடிபடுதீங்க?
என்னது காலில் அடிபட்டுச்சா? நான் உன் கால் மேல கல்ல போடலையே.
டேய் கன்றாய் பூச்சோன்னே காலில் அடி போட்டுச்சுன்னு சொல்லல, காதுல அடி போட்டுச்சான்.
என்னது காதில் அடிபட்டுச்சா? ஏமா உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இன்னும் காதில் உனக்கு?
இப்போ உன் காதை மட்டும் காணாம போக போகுது பாரு. இங்க என்னை பத்தி இங்க எதுக்குடா பேசுன்னு கேட்டா இல்லாதெல்லாம் பேசிக்கிற நீ.
ஏமா நீ இருக்கிறதுனால தான் உன்னை பத்தி பேசுங்கிறேன், நீ இல்லைன்னா உன்னை பத்தி நான் ஏன் பேச போறேன்?
பச்சைக்கிளி, உங்க அப்பா நான் பைத்தியமா ஆயிட்டானா?
அவனுக்கு நைட் அடிச்சது தெரியல, அதான் அரை பாதியில பேசினுக்குது நாய்.
அப்ப தெரிஞ்சிட்டா?
தெளிஞ்சிட்டாவா? இது கூடி அசிங்க அசிங்கமா பேசுவான்.
யோ பேபி, அப்ப எப்பதான் நீ நல்லா பேசுவ?
ராணி அதை நீ சொல்லக்கூடாது, ஏன்னா உன் வாய் இங்கிருந்து வண்ணாரப்பேட்டை வரைக்கும் போகுது. என் வாயினா அதை விட கொஞ்சம் தாண்டி பீச்சுக்கு போகுது, அவள் தான்.
ஏ பிச்சைக்காரா, எதுக்கு மனம் சொல்லிட்டு ஏதோ தான் பேசிட்டு இருக்க. முதல்ல என்னை பத்தி இங்க எதுக்குடா பேசுன? அதை கேட்க வந்தா நீ மாட்டுன்னு இது பண்ற.
ராணியா, நீ ஏன் கத்தி கத்தி உன் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிற? இது மாரி பண்ணி பண்ணி தான் ஊர்ல ஒரு பையனை மதிக்கிறது கிடையாது.
மவனே நான் ஊருக்குள்ள போனா அவன் பயந்து பயந்து எனக்கு வணங்க வைப்பானே.
பின்ன பைத்தியத்தை பார்த்தா வணக்கம் வைக்காம கல்லில் அடிச்சிட்டின்னா என்ன சொன்ன ஏன் கௌரவம் போயிடுதுன்னு.
நீ எதுக்குடா கவலைப்படுற? அண்ணாச்சி கடைக்கு போனா 10 ரூபா கொடுத்தா பாக்கெட்ல மடிச்சு தர போறான் கௌரவத்தை.
அட செங்கல் பைத்தியா, கௌரவன்றது நாம் நடந்துக்கிற நடத்தையை பொறுத்து கிடைக்கிறது, கடையில கிடைக்கிறது இல்ல.
மவனே இதை ஏன்டா முன்கூட்டியே என்கிட்ட சொல்ல கடையில் கிடைக்காதுன்னு? இந்த மாதிரி நடந்து காட்டுற மாதிரி இந்த நடந்தா கிடைக்குமா?
பேபி சூப்பரா அழகிற, அந்த மாதிரி நிறைய எனக்கு கத்துக்கூடாது எனக்கு.
யோ சும்மா இல்லையா, அவனே தவளை கொட்டை மாதிரி எகிரி கிடக்குறான், அதை போய் சூப்பர் சூப்பர் நீ விடுற.
அடா அசிங்கம் பிடிச்சவனா, அது அழகா இல்லடா. ஆய் போயிட்டு கைவாம வருவானா, அவனை மாரியே இருக்குது நடக்கிறது.
பேபி பொறாமையில பொங்குறானுங்க, உன்னோட சூப்பர்.
யோ சுட்டு போட்ட கோழி மாதிரி இருக்கிறான், அவன் நிறைய போய் சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிற, திருந்த மாட்டியா நீ?
அவன் எப்படிம்மா திருந்துவான்? இவன் முள்ள மாறினா இவன் முடிச்ச வைக்க ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி தானே, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஊர் உருப்புட்டுரும்.
மவனே நான் இருக்கிறதுனால தான் இது ஊராகுது.
நான் ஊராகுது ஊருக்காகுது, எத்து ஒன்னா நக்கிக்கோ.
மவனே கரெக்டாக சொன்னேன், சைடிஷுக்கு சூப்பர் ஐட்டம்.
இவ்வளோ திட்டு திட்டு உன் புத்தி மறுபடியும் அங்கதான் போகுது, திருந்த மாட்டியா நீ? ஏன் பச்சிக்கிற, உங்க அப்பா திருந்தவே மாட்டானா?
அவன் எங்க திருந்துருது? அவன் திருந்திட்டான்னா இந்த ஊரும் திருந்திரும், இந்த நாடும் திருந்திரும்.
மவனே உன் வாயிலே உண்மை வந்துச்சு பத்தியா? இந்த ஊர்லயே என்னதான் தியாகி தியாகின்னு சொல்லுவாங்க.
டேய் தியாகினா என்னன்னு தெரியுமாடா? நாட்டுக்காக போராடி உயிரை விட்டவங்க தான் தியாகி. தியேட்டர் வாசல்ல பிச்சை எடுக்கிறவங்களாம் தியாகி கிடையாது.
ராணி கண்டுபிடிச்சது பத்தியா?
ராணி சொல்லிச்சா ராணி, அது பெரிய ஜான்சி ராணி, அது ஊருக்கே வெத்துக்குச்சுடா.
நான் எந்த விட்டையை கொளுத்தி போட்டேன், என்னை எப்ப பாரு வத்தி வச்சு வத்தி வச்சு சொல்லிக்கிறேன். அன்னைக்கு சண்டையில அது மாதிரி தான் சொல்றேன். என் பச்சைக்கிளையே உங்க அப்பான்னு சொல்லி வையே.
டேய் நீலாம் சொன்னாலாம் திருந்த மாட்டடா, உனக்கு கொல்லி வச்சாதான் திருந்துவ.
ஏய் பச்சைக்கிளி, உனக்கு தெரியாது எத்தனை குடும்பத்தில் கொளுத்தி போட்டுக்கு தெரியுமா? எத்தனை குடும்பத்துக்கு கொட்டுக்கு தெரியுமா? ஏன் நம்ம குடும்பத்தை
நாய நம்ம குடும்பத்தை கெடுத்தது நீ, அப்படியே சுத்தி வலிச்சு ரூட்டை மாத்த பாக்குற.
யோ, ஏதோ என் கையால செய்ய முடியாத வேலையை 4 பேருக்கு என் வாயால நல்லது செஞ்சேன், அதே இன்னும் கொளுத்து பட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற.
ஆ, ஏன்பா நல்லதானப்பா செஞ்சுக்குதா, அதை போய் கொளுத்தி போட்டேன்னு சொல்ற?
நல்லது செஞ்சதா? நல்லதே, 4 குடும்பத்தை கெடுக்கிறது நல்லதா? இந்த பார், எனக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த கையில் இருக்கிற கல் மூஞ்சிக்கு வரத்துக்குள்ள ஓடி போட சொல்லு.
பேபி, என் மூஞ்ச பார்த்தா கொடுக்குற மாதிரி தெரியலையா, அது கொடுக்குறேன்ற.
டேய் பச்சைக்கிளியே, உனக்கு கம்முன்னு இருக்க சொல்றா. சண்டை போய்கிட்டு இந்த நேரத்தில் comedy பண்ணுகிறான்.
வாயை மூடிக்கின்னு இருக்கணும், எதனா பேசுனா வாயில பல்லு இருக்காது, இந்த சிங்கல் தான் இருக்கும்.
மௌனே, நான் ஜிம்மு செய்யறது உனக்கு பிடிக்கல, இஷ்டத்துக்கும் திட்டிக்கிற இல்லை.
டேய், இப்போதானே கட்டியன் காரி தூக்கிட்டு போனான். ராணியே, இவன் சரிப்பட்டு வரமாட்டான், எங்கள் வீட்டாண்ட வந்து கொளுத்தி கொளுத்தி போட்டுரு, நான் இப்போ போகிறேன்.
ராணி பைத்தியக்கார புள்ள. நான் கொளுத்து சொல்றது வேற, அவன் கொளுத்து சொல்றது வேற.
பைத்தியக்காரனுக்கு பைத்தியக்கார புள்ள தான் பிறக்கும், வேற எந்த புள்ள பிறக்கும்?
ஏய், ரொம்ப நேரமா கையில கல்ல வச்சுக்கிறேன், என்கிட்ட குத்தல உடம்பு குறைச்சி என்ன வீட்டுக்கு போகல.
இந்த கல்லை உன் கால் மேலே போட்டாலும் போடுவேனே தவிர உன் கையில கொடுக்க மாட்டேன்டா.
போட்டாலும் போட்டுருவான் இவன்.
நீ இப்படி வர்றியா, நான் பாரு எப்படி வர்றேன், பிடிக்கிறேன் பாரு அவன் காலில்.
ஐயோ, அவ்வளோ என்ன நம்ம பைத்தியக்கிட்டே பேசணும், நடந்துக்கிட்டே போயிருந்தாலும் ஏன்னா ஒரு 4 குடும்பத்துக்கு விளக்கேற்றி வச்சிருக்கலாம். இன்னைக்கு நம்ம பொழைப்பே போச்சு போ.
ப்ரோ, இது comedy வீடியோ தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனல் மூலியமா ஒரு ஆசிரமத்துக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம்.
எல்லாம் உங்களோட ஆதரவில் தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.